அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட்டு செமஸ்டரோட ஸ்டூடெண்ட்ஸ்னால் உங்களுக்கான வீடியோ தான் இது. இதில் வந்து யூனிட் 2ஓட முல்லைப்பாட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முல்லைப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதில் ஆசிரியர் வந்து நப்பூதனார். இதில் வந்து உங்களுக்கு அதுக்கான கருப்பொருளோட விஷயங்கள்லாம் இங்கே கொடுத்துருக்கோம். அதில் அதாவது முல்லைத்திணைக்கான உணவு, விலங்கு, பூ, மரம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஜஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது முல்லை திணை அப்படிங்கிறது வந்து அந்த காலத்தில் நிலத்தை வந்து நாலாக பிரித்தாங்க. இது நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே இந்த மலை இருக்குல்ல, இந்த மலையெல்லாம் வந்து குறிஞ்சி அப்படிங்கிற முதல் நிலமாக பார்க்கப்படுது. இந்த மலைக்கு கீழே இருக்கிறது எல்லாமே காடு. இந்த காட்டு பகுதியை தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் முல்லை திணை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ வந்து காடும் காடு சார்ந்த இடமும் தான் முல்லை. ஸோ இந்த முல்லை திணையில் நடக்கக்கூடிய விஷயங்களை தான் இந்த முல்லைப்பாட்டு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுது. இப்போ இதில் வந்து முல்லை திணையோட கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள். நான் சும்மா கிருஷ்ணருடைய படத்தை கொடுத்துருக்கேன். மாயோன் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து இதெல்லாம் ஜஸ்ட்டு நமக்கு வந்து நல்லா தெரிஞ்ச விஷயங்கள். நீங்கள் முல்லைப்பாட்டுன்னு ஒருவேளை உங்களுக்கு வந்து நிறைய செய்திகள் 10 மார்க்கில் கேட்கும்போது இந்த செய்திகள்லாம் கொடுத்தீங்கன்னா கூடுதல் மதிப்பெண்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ இதில் கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். முல்லைப்பாட்டை வந்து நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் படித்து தான் எழுதணுன்றது இல்லை, நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக எழுதலாம். ஏன்னா முல்லைப்பாட்டோடைய நமக்கு கொடுத்துருக்க விதம் அப்படி. சரியா? அப்படியே ஒரு அழகான ஒரு அந்த காலத்தில் போய் நம்ம ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டோம்னாலே முல்லைப்பாட்டை ஈஸியாக நீங்கள் எழுத முடியும். இப்போ இதில் வந்து 2 மார்க்ஸில் நமக்கு கேட்கப்படக்கூடிய கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இது வந்து 10 பாட்டு அப்படின்னு சொல்லுவோம். சங்க இலக்கியங்களில் ஒன்று தான் முல்லைப்பாட்டு. ஸோ சங்க இலக்கியத்தை வந்து ரெண்டாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று 8 தொகை, இன்னொன்று 10 பாட்டு. 8 தொகை நூல் தான் உங்களுக்கு யூனிட் 2ல் இருக்கக்கூடிய பார்ட் 1. பார்ட் 2ல் தான் வந்து உங்களுக்கு முல்லைப்பாட்டு, அதாவது 10 பாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நூல் மட்டும் உங்களுக்கு பாடமாக கொடுத்துருப்பாங்க. சரியா? இந்த கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கணும். இது வந்து 10 பாட்டில் ஒன்று தான் முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது. அப்போ 10 பாட்டுலேயே ரொம்ப சின்ன நூல் எது அப்படின்னு ஒரு வேளை கேட்டாங்க அப்படின்னா அது நம்ம முல்லைப்பாட்டு தான். ஆன்சர் முல்லைப்பாட்டு. இதை ஆசிரியர் நான் ஏற்கனவே மேலே நப்பூதனார் கொடுத்துருந்தேன். இதில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். என்ன அப்படின்னா அந்த காலத்தில் ஊர், அப்பா பேர் பொன் வணிகனார், அடுத்து வந்து அவருடைய பேர் நப்பூதனார் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. பாட்டுடை தலைவன் அப்படின்னா அந்த முல்லைப்பாட்டு யாரை வந்து எந்த அரசனை பற்றி சொல்லுது அப்படிங்கிறத அதில் தெளிவாக சொல்லியிருக்காது. ஏன்னா அது அகநூலாக பார்க்கப்படுது. ஆனால் பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிங்கிற மன்னனை பற்றி தான் இந்த முல்லைப்பாட்டு விவரிக்குது அப்படிங்கிற வரலாற்று செய்தியாக நமக்கு பாடங்களில் கொடுத்து புத்தகங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு.
இதுக்கு வேற என்ன பெயர்கள்லாம் இருக்குது அப்படின்னா நெஞ்சாற்றுப்படை. இந்த நெஞ்சாற்றுப்படை அப்படிங்கிற படிக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மார்க்ஸில் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க கொஸ்டின். ஆற்றுப்படைனா என்ன அப்படின்னா என்னவோ இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். அதாவது ஆறுதல் படுத்துறது. யார் ஆறுதல் படுத்துறாங்க அப்படின்னு சொன்னால், யார் ரொம்ப துன்பத்தில் வருத்தத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தேவையான ஆறுதலை மட்டும் இல்லை, ஆறுதலை தந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த அவங்க துன்பத்துக்கு தீர்வையும் கொடுக்குறாங்க. சரியா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு நிறைய ஆற்றுப்படைகள், 5 ஆற்றுப்படைகள் நூல்கள் இருக்குது. அதில் சிறுபான் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படைன்லாம் இருக்கும். ஸோ இப்போ வந்து திருமுருக ஆற்றுப்படை அப்படின்லாம் ஆரம்பிக்குதுல்ல. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ பாணன் அப்படின்னா, பாணன்னா பாட்டு பாடுறவர். இப்போ பாணன் ஒரு அந்த காலத்தில் வந்து இந்த பாட்டு பாடுறவங்க, வேஷம் கட்டுறவங்க, டான்ஸ் ஆடுறவங்க, இவங்க எல்லாமே வந்து மன்னன் கிட்ட பொருளை வாங்கி தான் அவங்க வாழ்க்கையை வந்து நடத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து எல்லா மன்னனும் அந்த காலத்தில் வந்து எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்களா அப்படின்னா இல்லை. சில மன்னர்கள் வந்து பொருள்லாம் கொடுக்காம இருந்திருக்காங்க. அதனால இந்த பாணன் வந்து வேற ஊருக்கு நடைப்பயணமாக போய் பொருள் கிடைக்காம திரும்பி வரும்போது ரொம்ப சோகமாக வருவான். ஏன் அப்படின்னு சொன்னால், ஏன்னா அவனுக்கு பொருள் கிடைக்கல. இன்னொன்று, இவனை நம்பி இவனுடைய குடும்பம் மக்கள்லாம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது வந்து அந்த மாதிரி வருத்தத்தோடு வரும்போது அவனுக்கு எதிராக யார் வர்றாங்க அப்படின்னா நிறைய பொருள்கள்லாம் வாங்கிட்டு, ஒருவேளை அதே பாணனாக இருக்க கூட இருக்கலாம், இன்னொரு பாணனா. அந்த பாணன் வந்து என்ன சொல்வாருன்னா, இவர் இந்த சோகமாக வர்றாருல அவரை பார்த்து, இந்த பாரு கவலைப்படாத, நீ இந்த மன்னன் கிட்ட போனேன்னா உனக்கான பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சரியான வழியில அனுப்பி எங்கே செல்லணும் அப்படிங்கிறதுக்கு அவருக்கு தேவையான ஆறுதலையும் கொடுத்து அனுப்புறதுக்கு பேர் தான் ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒருவேளை ஆற்றுப்படைன்னு கேட்டால் கூட நீங்கள் ஆற்றுப்படைக்கான விளக்கம் கொடுத்து இந்த நெஞ்சாற்றுப்படை அப்படின்ற முல்லைப்பாட்டை பற்றியும் கூட கொஞ்சம் நீங்கள் தகவல் கொடுத்தா உங்களால் மதிப்பெண் பெற முடியும். எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் அதில் தெரியும் அப்படின்னு சொன்னால் அதை வச்சு உங்களுக்கு டெவலப் பண்ணி எழுத தெரியணும். சரியா? ஏன் இங்கே நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நெஞ்சுனா மனசு. இங்கே மனசை ஆறுதல் படுத்துகிறாங்க. யாருடைய மனசை ஆறுதல் படுத்துகிறாங்க? இப்போ நான் உங்களுக்கு வந்து முல்லைப்பாட்டுடைய கதையை சுருக்கமாக சொல்லிடுறேன். முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே பார்த்துட்டோம், முல்லைத்திணையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படியே ஓப்பன் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா, ஆரம்பிக்கும் போது நனந்தலை உலகம் அப்படின்னு தான் ஆரம்பிப்பார். அதாவது எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது, மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ கார்காலம் ஆரம்பிக்கும் போது அதுக்கு எல்லா காலமும் வர்றது தானே, அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இப்போ வந்து அதாவது அந்த காலத்தில் கார்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போருக்கோ பொருள் தேடவோ போன தலைவனோ அரசனோ என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்துருவாங்க, ஊருக்கு வந்துடணும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து கடிதமோ ஃபோனோ கிடையாது. அதனால இது ஒரு வழக்கமாக வச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் இங்கே கார்காலம் வந்ததுக்கப்புறம் கூட தலைவன் ஊருக்கு வரல, அதாவது அரசன் ஊருக்கு வரல அப்படிங்கிறதுனால அந்த அரசி வந்து ரொம்ப சோகத்தில் இருப்பாங்க. அந்த அரசியோடைய துன்பத்தை வந்து சரி பண்ணுறதுக்கு, ஏன்னா அரசி அப்படின்னு சொல்லியாச்சு, அப்போ கண்டிப்பாக அவங்க அரசபையில் நிறையா அந்த அரண்மனையில் நிறைய அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு சர்வன்ட் மாதிரி நிறைய பெண்கள் இருப்பாங்க. அதில் பர்டிகுலராக முது பெண்டீர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வயதான பெண்கள்லாம் வந்து இந்த அரசிக்கு எவ்வளவோ ஆறுதல் சொன்னாலும் அவங்க மனசு ஆற மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. இந்த ஸ்கூல்லே படிச்சிருப்பீங்க, நற்சொல் ஆர் விருச்சி கேட்டல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த ஜோசியம் போய் பார்ப்பாங்கல்ல. இப்போ ஏதாவது வீட்டில் நமக்கு இன்னைக்கு கூட அந்த பழக்கம்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஏதாவது சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் போய் நம்ம ஜோதிடம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முறையெல்லாம் வச்சுருக்கோம். இல்லை கோயிலுக்கு போய் நம்ம இறைவன் கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிறைய பேருடைய நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி தான் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த வயதான பெண்கள்லாம் நாங்கள் போய் நற்சொல் கேட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் போய் நற்சொல் கேட்க போயிருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க வந்து அங்கே பூ தானியங்கள்லாம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க காதில் இவங்களுக்கு என்ன அது போன, இவங்க எதுக்காக போயிருக்காங்க, மன்னன் எப்போ வருவான் அப்படின்னு கேட்கறதுக்காகத்தான் போயிருக்காங்க. அது சம்மந்தமான வார்த்தைகள் அவங்களுக்கு யாராவது சொல்லும்போது கேட்குறதையோ இல்லை அது மாதிரியான விஷயங்களை பார்த்தாங்கன்னா தனக்கு வந்து கிடைச்ச அந்த விடையாக நினச்சிக்கிறாங்க, தனக்கு கிடைச்ச ஆன்சராக நினச்சிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த பெண்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா போய் நின்று அங்கே வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு ஆயர் மகள், ஆயர் மகள்னா இடையர் குல பெண்ணுன்னு சொல்லலாம் அவங்கள. அவங்க யார் அப்படின்னு சொன்னால் இந்த ஆடு மாடெல்லாம் மேய்க்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண். அந்த பெண் வந்து ஏற்கனவே சொன்னல, எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது. அப்போ தண்ணியாக இருக்கிறதுனால புல்லு கூட தெரியலை, தண்ணிக்குள்ளே இருக்குது புல்லுலாம். அப்போ வந்து ஆடு மாடெல்லாம் எப்படி அது அதோட இரையை மேயும்? அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆடு மாடு மேய்ப்பவர்கள் வந்து கொஞ்சம் மேட்டு பகுதிக்கு அந்த ஆடு மாடுகளெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அழைச்சிட்டு போய் அங்கே இரைக்காக விட்டுருக்காங்க. அப்போ அவங்க போனவங்க திருப்பி வரல, மாலை நேரம் ஆகுது, இப்போ வந்துட்டு இருக்க நேரம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். அதனால என்ன பண்ணுதுன்னா அந்த கண்ணுக்குட்டி இருக்குல்ல, இதுக்கு வந்து காலையில் போன பசு தாய் வந்து இன்னும் வரல, அதுக்கு பசிக்குது. அதனால அது வந்து என்ன செய்யுது அப்படின்னா பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கு.
இது வந்து இதை பார்த்த அந்த பெண் வந்து ஆயர்குல பெண் வந்து அவளுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்போ அந்த கண்ணுக்குட்டிக்கிட்ட போய் சொல்கிறா, இந்த பாரு, நீ கவலைப்படாத, உன்னுடைய அம்மா வந்து இப்போ வந்துடுவாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரியா, இப்பொழுதே வந்து விடுவாங்க அப்படின்னு அந்த ஆறுதல் சொல்கிறாங்கல்ல. இந்த ஆறுதல் யாருக்கிட்ட காதுல உழுகுது அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே சொன்னோன்னா நற்சொல் கேட்கறதுக்காக போறாங்க, அங்க வணங்கி கொண்டிருந்த அந்த பெண்களுடைய காதுல விழுகுது. அப்ப என்ன நினைக்கிறாங்க, ஆஹா இது இறைவனே தனக்கு கொடுத்த வாக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சந்தோஷமா என்ன செய்யறாங்க, மகிழ்ச்சியோட அந்த இடத்த விட்டுட்டு வந்து அந்த அரசிக்கு வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் கேட்டோம், கண்டிப்பா இப்போ உன்னுடைய தலைவன் வெற்றியோட திரும்புவான் அப்படின்னு சொல்லி அவளை ஆறுதல் படுத்துறாங்க. இது இங்க அதாவது முல்லை திணைக்குள்ள அந்த ஊருக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு செய்தி. இப்போ ஊருக்கு வந்து அந்த போயிருக்காருல்ல, எங்க போயிருக்காரு அப்படின்னு சொன்னா போருக்காக சென்ற அந்த மன்னனினுடைய அங்க அந்த இது வந்து அந்த முல்லைத்திணையில நடந்த செய்தி. இந்த முல்லைத்திணையிலிருந்து போன ஒரு மன்னனினுடைய அங்க என்ன பண்றாங்க அவங்களுடைய அதுல வந்து ரெண்டு கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று பாசறை அமைப்பு. பாசறைனா ஒன்றும் கிடையாது, அந்த காலத்துல இங்க இருந்து வேற ஊர்களுக்கு போய் சண்டை போடுறாங்க, வேற நாடுகளுக்கு போய் சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்க போய் அங்க அங்க தங்குறதுக்கு அவங்க சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இவங்களா தான் அமைச்சிக்கணும். சரியா? மாசக்கணக்காலாம் ஏன் வருஷ கணக்காலாம் போர் நடந்ததா நம்ம கேள்விப்படுறோம். அப்போ வேற ஒரு புதிய இடத்துக்கு போய் அங்கே வந்து அவங்களுக்கு தேவையான இடம், சமைக்கிறது எல்லாத்தையும் அவங்க ரெடி பண்ணணும். அப்படி அமைச்சு அவங்க தங்குறதுக்கான ஒரு படை வீடுன்னு கூட சொல்லலாம், பாசறை வீடு ஆர் படை வீடு, இதெல்லாம் வந்து அங்கே உருவாக்குறாங்க. எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு அந்த ஊருக்கு வெளியில், அதாவது எந்த ஊரில் சண்டை போட போகிறாங்களோ அந்த ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய காட்டை வந்து என்ன செய்கிறாங்க, அழிக்கிறாங்க. அப்போ அந்த காட்டில் யார் இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், அங்கே காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள், வேட்டையாடக்கூடிய விலங்கு, அதுக்கப்புறம் வந்து வேடருடைய அரண்கள். வேடர்னா ஏற்கனவே அந்த காட்டில் இருக்கக்கூடிய அந்த வேடர்களை எல்லாம் அடித்து பற்றிட்டு, அதாவது அவங்களோட சண்டை போட்டு அவங்கள வெளியேற்றிட்டு என்ன செய்கிறாங்க, இவங்க வந்து முள் வேலிகளை வந்து அமைச்சிக்கிட்டு அவங்க வந்து பாசறையை அமைக்கிறாங்க. பாசறை அப்படிங்கிறது அந்த காலத்தில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ நான் ஒரு கோடு சும்மா உங்களுக்கு புரியுறதுக்காக நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் அமைக்கப்பட்டிருக்கு அந்த காடை வந்து. அதுக்கப்புறம் வந்து இந்த அப்படி இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. இதை சுற்றி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபுல்லாக படை வீடுகளாக இருக்குது. இந்த ஸ்ட்ரைட்டு அப்புறம் இந்த கார்னர் இப்படி போயிருக்கு. சரிங்களா? இதுக்கு நடுவில் தான் மன்னனுடைய இருப்பிடம் இருக்குது. இதை சுற்றி என்ன செய்கிறாங்கன்னா வீரர்களுடைய படை வீடுகள்லாம் அமைஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் மன்னனுடைய பாதுகாப்புக்காக இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து அப்படியே ஒரு அழகான ஒரு கற்பனை பண்ணிக்கோங்கன்னு. இந்த ஓரத்துல எல்லாம் என்ன பண்றாங்க, இங்க இங்க இந்த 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 முடிவுல இந்த எண்டில் என்ன பண்றாங்க அப்படின்னா அங்கங்க யானைகளையும் யானைகளுடைய யானைக்கு வந்து அந்த யானை பாகனும் இங்கெல்லாம் நிற்கிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த யானை படைகளும் யானை பாகனும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சைடு கட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தெருக்களை வந்து அதாவது யானைக்கு வந்து அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, அதுக்கு வந்து தேவையான உணவை கொடுக்குறாங்க. அது என்னெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கம்பு, கதிரோடு கூடிய நெற்கதிர், அதிமதுர தழை கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்தா கூட அது என்ன செய்யலை, சாப்பிடலை. சரியா? அது வந்து சாப்பிடாம தலையை தலையை இப்படி தடவிட்டு இருக்கு. அதனால அவங்க கையில வந்து ஒரு, நீங்க பார்த்துருப்பீங்க, யானை பாகனுடைய கையில ஒரு குச்சி வச்சிருப்பாங்க, அதுக்கு பேர் அங்குசம். சரியா? அதுல முள்ளு கூட இருக்கும். அந்த வந்து அங்குசம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த இளைஞர்கள் வந்து, அந்த இளைஞர் யாருன்னு இங்க கொடுத்துருக்காங்க, அதாவது யானைகளுக்கு புரிகின்ற வடமொழி சொற்களை கூறி. ஸோ அப்போ வந்து வடமொழி சொற்களை கூறினா அப்போ அங்கே இருந்து பழக்கப்படுத்தினா யானை, வடநாட்டில் இருந்து வரப்பட்ட யானை அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். ஸோ அவங்க வந்து என்ன செய்கிறாங்களா, சாப்பிடு அப்படின்னு சொல்லி அதுக்கு புரிகிற பாஷையில் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து அங்கே வந்து அந்தந்த படை வீடுகளில் நடக்கக்கூடிய அந்த ஓரங்களில் படை அந்த யானையும் யானை பாகனும் அவங்களுடைய செயல்களாக பார்க்கப்படுது. அடுத்தது வீரர்களுடைய பாசறை. வீரர்கள் எப்படி பாசறைகள் அமைச்சாங்க அப்படின்னு சொன்னால், இதுக்காக கல் மண் செங்கல்லாம் அள்ளிக்கிட்டு போகலை. அவங்க கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களையே அவங்க என்ன செஞ்சாங்க, படை வீடுகளை வச்சு அமைச்சிருக்காங்க. இப்போ வந்து பெரிய ஒரு வேல் கம்பெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வேல் கம்பை இப்படி குத்திட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா இதற்கு மேலே அந்த கூடாரங்களை துணியை போட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி அங்கே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக என்ன செய்கிறாங்க, வில் அம்புகளை வந்து குத்தி அது வந்து பறக்காமல் இங்கே வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக கட்டிக்கிறாங்க. அப்படி கட்டும்போது இங்கே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இது வந்து ஏன்னா காடுன்னு சொல்லிட்டோம், அப்போ எவ்வளோ காற்று மழை, ஏற்கனவே மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதெல்லாம் தாக்கு பிடிக்கணும் அவங்களுக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப வலிமையான ஒரு கூடாரங்களை அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்தது வந்து அரசனுக்கு அமைச்ச பாசறை சேம் தான். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, இது ஒரே ஒரு கூடாரம் இருக்கும், இதில் 4-5 வீரர்கள் தங்கிப்பாங்க. இப்போ மன்னனுக்குன்னு வரும்போது இங்கேயே வந்து 2 அறைகளாக, ஒன்று தூங்குவதற்கும், இது வந்து தூங்குறதுக்கு இருந்தால் கூட இது வந்து அமர்ந்து மற்றவங்களோட ஆலோசனை பண்ணுறதுக்கு ஒரு 2 அறைகளாக, இது 1 இது 2 அறைகள் வந்து 2 அறைகளாக வகுக்கப்பட்டிருக்கு, பிரித்து மன்னனுக்கான பாசறைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மங்கையர். பெண்கள் வந்து போரில் வந்து அவங்க பங்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் போர்க்களத்தில் பங்கு இல்லை, ஆனால் போர் பாசறையில் பெண்கள் வந்து இருந்திருக்காங்க. என்னதான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்களுடைய அந்த கச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இடுப்பில் வந்து நல்லா கத்தி வந்து எப்போவுமே ஒரு கத்தி வச்சுருப்பாங்க, வாளோட சேர்த்து கட்டியிருக்காங்க. இன்னொன்று அவங்க வந்து அங்கே பெரிய பெரிய பாவை விளக்குகள், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு பெரிய பாசறையை அமைச்சிட்டாங்க. இப்போ இங்கெல்லாம் வந்து காட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டோம். அப்போ அங்கே வந்து கண்டிப்பாக ஆபத்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து இரவு நேரங்களில் கண்டிப்பாக வெளிச்சம் வேணும்ல. அப்போ இங்கே என்னென்னா ஒரு பாவை விளக்குன்னா என்னென்னா ஒரு பெரிய லேடியோட சிலையில் அப்படி கையில் வந்து விளக்கு வச்சிருக்க மாதிரி நம்ம நிறைய இன்றைக்கும் கடைகளில் நீங்கள் சரவணா ஸ்டோர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான விளக்கு வச்சுருப்பாங்க, அந்த பொம்மையை வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் அந்த பாவை விளக்கு. இது வந்து யவன நாட்டிலேருந்து வந்ததுன்னு சொல்லுவாங்க. சரியா? இன்னைக்கு யவன நாடுன்றது வந்து இன்னைக்கு இருக்க யூகே. ஸோ அப்போ வந்து அந்த யவன நாட்டிலேருந்து என்ன செய்கிறாங்க, அந்த அந்த விளக்குகளை வந்து அந்தந்த கார்னரில் வச்சு என்ன செய்கிறாங்க, அந்த பாவை விளக்கில் பெரிய திரிகளையும் நிறைய எண்ணெய்களையும் ஊற்றி அவங்க விளக்கேற்றிக்கிட்டே இருக்காங்க. இரவு நேரங்களில் ஒரு வேளை அது அப்படியே அந்த விளக்கு கொஞ்சம் மங்கும் போது மறுபடியும் அதை தூண்டி விடுறது, இது மாதிரியான வேலைகள் எல்லாம் பெண்கள் செஞ்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெய்காப்பாளர். மெய்காப்பாளர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு சொன்னால் இவங்க கொஞ்சம் வயதானவர்களாக இருக்காங்க. இவங்க வந்து உங்களுக்கு எங்கே நிற்பாங்க அப்படின்னா அந்த அரசன் வந்து தூங்கக்கூடிய அந்த கூடாரத்துக்கு வெளியில் காவ காத்துட்டு இருக்காங்க. இரவு முழுவதும் காவ காக்குறது தான் இவங்களுடைய பணி. அப்போ இரவு முழுவதும் காவ காக்குறாங்கன்னா அப்பப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா லைட்டாக தூங்கி தூங்கி விழுறாங்க. அவங்க தூங்குறத பார்க்கும்போது கொடி அசைகிறது மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு அழகான ஒரு கற்பனையோட இந்த முல்லைப்பாட்டில் சொல்லியிருப்பார் ஆசிரியர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாழிகை கணக்கர். இவர் ஏன் அங்கே போகிறாரு, இவருக்கு என்ன வேலை அப்படின்னு சொன்னால் எப்போவுமே வந்து ஏன்னா அவங்க போனது போருக்காக. அப்போ கண்டிப்பாக வந்து அன்னைக்கு நாள் எப்படி, இன்றைக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், நிறைய நம்ம வீட்டு பகுதியிலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய அந்த ஜோதிட நம்பிக்கைகள்லாம் இருந்திருக்கு. அது அந்த காலத்தில் வந்து சரியான முறையில் கணிச்சிருக்காங்க. அப்போது நாளிகை கணக்கர் வந்து என்ன செய்வார் அப்படின்னா அன்னைக்கு பொழுதை கணிச்சு சொல்லுவார். ஸோ இப்போ வந்து இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும், எப்போ நீ வந்து எந்த விஷயங்களை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அவர் வந்து அவருடைய செயல்பாடு இதெல்லாம் இருந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், அந்த மெய்காப்பாளர் ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்து இது புதுசாக ஒன்றும் இல்லை, மெய்காப்பாளர் சேம் அதே தான். அடுத்தது வந்து யவனர். யவனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இதில் வந்து யவனர்களுடைய செயல் அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் எடிட் ஆயிருக்கு. நான் அதுக்கான உங்களுக்கு விஷயத்த சொல்லிடுறேன். யவனர்கள் யார் அப்படின்னு சொன்னால் அந்த ஊமை மிலேச்சர்கள். அந்த மெய்காப்பாளர் வெளியில் காவல் காக்கிறவங்க, உள்ள வந்து அவர் தூங்கிட்டு இருக்காருல்ல, அந்த தூங்குற அறைக்கு பக்கத்தில் ரொம்ப அப்படியே இந்த பிக்சர் கூட போட்டிருக்கோம் பாருங்க. ரெண்டு அறைகள் இருக்குது. அந்த உள் பள்ளி அறையில் வந்து அரசன் படுத்திருந்தா அவங்க பக்கத்தில் வந்து யார் அப்படின்னு சொன்னால் வாய் பேச முடியாத ஊமை வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவலுக்காக நிற்கிறாங்க. அவங்க வந்து தோற்றம் எப்படி இருக்கும்னா அப்படியே நல்லா அந்த சொல்லுவாங்கள்ல ஆ ஜானபாகுவா அப்படின்னா, ஏன்னா அரசனை பாதுகாக்கிறதுக்கு வந்து ரொம்ப சாதாரண ஒருத்தரால் ஏதாவது பகைவர்கள் வந்தால் அவங்கள தாக்குற அளவுக்கு ரொம்ப வலிமை வாய்ந்தவங்களாக இருந்திருக்காங்க. அடுத்தது இது வரைக்கும் போர் பாசறையினுடைய அமைப்பு அப்படின்னு வரும்போது இவங்கெல்லாம் எத்தனை பேர் இருக்காங்கன்றதை பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 9 சைடு கட்டிங் வருது. இந்த 9 செய்திகளை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு கூட நீங்கள் எழுதிக்கலாம். சப்டைட்டில் மட்டும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டினா, போர் பாசறையில் மன்னனின் நிலை என்ன? இதெல்லாம் ஒரு பக்கம் ஏற்கனவே வந்து மன்னனுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அங்கே அரசினுடைய நிலையை நம்ம பார்த்தோம். இங்கே வந்து மன்னனினுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இரவு முழுவதும் அவர் என்ன செய்யலை, இதை நான் ரொம்ப உங்களுக்கு சிம்பிள் பண்ணி தான் கொடுத்துருக்கேன், நிறைய செய்திகள் இருக்கும், இது ஜஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எழுதலாம். ஒன்று, அவர் இரவு முழுவதும் என்ன செய்கிறாரு, முத நாளில் நடந்த அந்த போர் நிகழ்ச்சிகளை அப்படியே நினைவுபடுத்துறாரு. சரியா, அப்படின்னு நினச்சி படுத்திருக்காரு. அப்போ வெறும் நினச்சிட்டு மட்டும் படுத்திருப்பாரா? அப்போ அதுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. இப்போ அடுத்த நாள் வந்து போகிற இன்னும் ரொம்ப சிறப்பாக பண்ணணும் அப்படின்றதுனால என்ன செய்கிறாரு அப்படின்னா, அப்போ முத நாள் போரில் யாரெல்லாம் என்னென்னலாம் இல்லை அப்படிங்கிறத கணக்கெடுக்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அதில் வந்து முதல்ல அவர் யோசிக்கிறது பிடி யானை. பிடினா பெண் யானை, அதாவது பெண் யானையை வந்து மறந்து ஆண் யானைகள் வந்து என்ன செஞ்சுருக்கான், அங்கே மறந்து நின்ற களிறுகளை நினைக்கின்றன. அந்த யானைகளை பற்றி அவர் நினைக்கிறாரு. எத்தனை யானைகள் வந்து அடிபட்டிருக்கு, தும்பிக்கை வெட்டப்பட்ட யானைகள் எத்தனை, இல்லை வந்து இறந்துபட்ட யானைகள் எத்தனை யானைகள் இல்லை அப்படிங்கிற அதை பற்றி யோசிக்கிறார். அடுத்தது அன்னைக்கு போரில் எத்தனை வீரர்கள் இறந்தாங்க, இப்போ எத்தனை வீரர்கள் நாளைக்கு ரெடியாக இருக்காங்க, எத்தனை வீரர்களால் சண்டை போட முடியும், ஏன்னா அடிபட்டிருக்கும் நிறைய பேருக்கு, அதெல்லாம் யோசிக்கிறார். அப்போ வந்து அடுத்தது என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த செவினா காது, காது அப்படியே வந்து ஒரு மாதிரி அந்த அடுத்து குதிரை தான். சரியா, குதிரைகள் வந்து அப்படியே அந்த குத்துப்பட்டிருக்கும், அப்புறம் வேல் பட்டிருக்கும், நிறைய அடிபட்டு புண்ணாகி ரொம்ப அதோட அந்த வலியினால அதை என்ன செய்ய முடியல, அதால் அந்த அதுக்கு வச்ச உணவை கூட அதை சாப்பிடாம, இரையை சாப்பிடாம என்ன செய்யுது அப்படின்னா காதை தன்னுடைய காதையே ஆட்டிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வலியோட வலியில இதெல்லாம் அவர் வந்து என்ன செய்யறாரு, தன்னுடைய சக வீரர்களை அப்படியே கூப்பிட்டுட்டு எல்லாத்தையும் அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டே போறாரு. அந்த போர் பாசறை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாரு. மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, ரொம்ப குளிராக வேற இருக்கு. ஆஹா, இப்படி ஒரு மோசமான நிலையில நாளைக்கு எப்படி இந்த போரை சீக்கிரமா ஜெயிச்சு நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருக்கு. ஸோ அப்போ வந்து இதுதான் மன்னனின் நிலை. சரிங்களா? இந்த முல்லைப்பாட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம கடைசியாக வந்து பாசறையில் வந்து வெற்றி முழக்கம். ஓகே, அப்போ அடுத்த நாளே ஜெயிச்சிட்டாங்களான்னா இல்லை, ஆனால் முல்லைப்பாட்டில் அழகாக முடிச்சிருப்பாரு. என்ன அப்படின்னு சொன்னால், வெற்றி முழக்கம் கேட்குது அப்படின்னா ஜெயிச்சிடுறாங்க. அப்படி வெற்றி முரசை முழக்குறாங்க. வெற்றி அடைஞ்சாதான் அந்த வெற்றி முரசு முழக்கும். அப்போ அது கடைசி வந்து அதுக்கடுத்து வந்து தேர், இவங்க வந்து அந்த தலைவி நம்ம பார்த்தோம்ல, முல்லைத்திணைக்கு வந்துடுறாங்க, அவங்களுடைய ஊருக்கு வர்ற மாதிரி. அப்படிதான் ஆசிரியர் முடிச்சிருப்பாரு. அப்படியே தூரத்தில் அந்த தேர்கள் எல்லாம் வரக்கூடிய சத்தம் கேட்குற மாதிரி, தலைவியினுடைய காதில் விழுற மாதிரி முல்லைப்பாட்டை முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ முல்லைப்பாட்டு இவ்வளோதாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு ஈஸியாக எழுத முடியும். I think உங்களுக்கு வேறு ஏதாவது கொஷின் இருந்தால் கூட நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கொடுங்க. நான் அதுக்கான உங்களுக்கு நோட்ஸ் ஏதாவது இன்னும் கொஞ்சம் விரிவான நோட்ஸ் ஏதாவது வேணும்னா நான் ரொம்ப ஷார்ட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுவே தாராளமாக போதும். சரிங்களா? இதை கேட்டுட்டு மறுபடியும் கேட்டால் கூட நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக அங்கே எழுத முடியும். நன்றி.